நவாலி வடக் என்ற சொந்த இடம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு நடைமுறை இருக்கிற உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் நானும் ஒரு வேட்பாளராக ஒரு கட்சியோட ரெண்டு பேர் கொடுத்தேன் நிற்கிறதுக்காக அதில் வந்து அந்த கட்சி உங்களை மெம்பராக சொல்லி மெம்பர் பூமெல்லாம் வேண்டி நிரப்பி அங்கத்துவ பணம் கட்ட சொல்லி எல்லாம் அந்த உங்களுக்குரிய ஒரு குரூப் குரூப்பொண்ட உருவாக்கி அதில் தான் எல்லா தகவல்களும் தெரிவிக்கப்பட்டது நான் வலியாமன் தென்மேற்கு பிரதேச சபையிலாம் விவரம் நிக்கிறதுக்காக ஆவணங்கள் எல்லாம் அது வந்து இருந்தவர் வந்து ராமநாதன் அர்ச்சுனா பாராளுமன்ற உறுப்பினர் அவர் எல்லாம் ஊடகத்துல தான் எல்லாம் சொல்லி ஊடகத்துல ஒரு தம்பியை அறிமுகப்படுத்தி விட்டவர் இந்திரஜித்தன் ஒரு தம்பி வலியாமத்துக்கு பொறுப்பாக அவரை விட்டார் அவர்தான் என்னோட வந்து தொடர்பு கொண்டவர் என் நம்பர்ல அவர்தான் அவங்களோட தொடர்பு கொண்டு அப்படியாக்கா நீங்கள் எங்களோட நிற்கிறீங்களோ ஒன்று நானும் என்னென்னா அவரை நம்பி மக்கள் எல்லா மக்களையும் மாரி நானும் அவரை நம்பினேன் என்னென்னா பாராளுமன்றத்தில் போய் எல்லாத்தையும் கதைக்கிற அப்போ எங்களோட ஊர் மக்கள் இந்த பிரச்சனையும் அவர் மூலம் கொண்டுள்ளாம்கிற நம்பி நான் போய் நானும் அதில் சேர்ந்து கேட்பம் சொல்லி ஓமென்று சொல்லி எல்லாத்தையும் கொடுத்தனா கொடுத்த டைமில் அவை அந்த குரூப்பை உருவாக்கின உடனேயே நாங்கள் கருத்து போட முடியாமல் குரூப்பை அவை முக்கியமா நான் மூன்று பேருந்தான் அதுல போடலாம் அச்சுனாவும் கௌசல்யா அந்த லட்சிய நம்பி மூன்று பேருந்தான் அதுல கருத்துக்கள் அவண்ட இதுகளை மட்டும்தான் போனீங்கன்னா உங்கள கருத்துக்களை கேட்கறதுக்கே எங்களுக்கு அதுல ரெண்டைக்கு எனக்கு ஒரு லைட்டா அதுலயே சந்தேகம் வந்துடுது ஏனும் எப்படி மறைக்கணும் அதங்களுக்கு உங்களோட கருத்தை வெளியிட முடியாம இருந்தது அப்ப எங்கள்ட்ட வந்து வந்து அந்த தம்பி தான் இல்ல ஆவணங்களே மாங்கிட்டு போறேன் சைன் எல்லாத்தையும் எங்கள்ட்ட வேண்டிட்டு போனேன் நான் அப்ப கேக்குறேன் தம்பி நாங்கள உதவி செய்யணுமோ ஒன்னு சொல்ல இல்ல இல்லையாக்கா தேவை இல்லையா அவரை சந்திக்களை சந்திப்பேன் எல்லாத்தையும் நான் கேக்குறேன் இல்லையாக்கா அவர் நேரம் இல்லாம ஓடி திரியுறாரு ஆனா தான் சொல்றாரு ராக்கள் இருக்கிறவன ஆக்கள் பற்றாக்குறை இருந்தது அது ஆக்கள் பெற்றாக்குறை என்னக்க நான் ஓடி திரிகிறேன் நூறு கீழ ஓடி இந்த பக்கத்துல நான் வடக்கு கிளாக்குக்கெல்லாம் போய் கேட்கறேன் செய்யக்கூடிய பிள்ளைகள் இருக்கிறேன் பொம்பளை பிள்ளை எல்லாம் கேட்க ஓமன்ட்டு சொன்ன பிள்ளை அடுத்த நாள் அந்த உறவினர்கிட்ட விசாரிச்சிருக்கிறா அப்படி அர்ச்சனா பற்றி அவர் சொல்லிட்டு நான் அதை பேசுவேன் நல்லவர்களாக நான் பேசி இதை கிளச்சி நீங்க நீங்கள் எதனோடனா அந்த பிள்ளை அடுத்த நேரம் போன் எடுத்து சொல்லுது ஐயோ நாங்கள் விரை இல்லை அவர் பேசுவாராம் கடைசி வரையும் நான் வர மாட்டேன் எல்லாம் சொல்லிட்டு அப்போ நான் அந்த அந்தவரி கடைசியா ஆக்கள் பற்றாக்குறையில் நான் இந்த மகள படிக்கிற மகள் இவற்ற இதில் ஆக்கள் பற்றாக்குறைக்காக கொடுத்தன அப்படி கொடுத்தா இல்லாட்ட இதில் போமெல்லாம் வேண்டி சைன் பண்ணிவிட்டு உங்கள்ட சைனும் கடையில் தான் வந்து வேண்டிவிட்டேன் கடையில தான் எல்லாம் வேண்டி இறை போட்டு நான் கடைசி நாளும் கேட்கிறேன் காசு கட்ட கடைசி நாள்ல அந்த காசு பற்றி அப்படி வேற வாய்ஸ் மெசேஜ் போடணும் வாய்ஸ் மெசேஜ் போட்டவ காசு பற்றா குறையா இருக்க இல்ல வீட்பாளரும் காசை போடும்போ காசு பற்றா குறையா இருக்கன்னு கடைசி நாள் பத்தொன்பதாம் தேதி புக்கு தான் முடிவு டேட் அதுக்கு போடும்போ நீங்க வேட்பாளர் இல்லாத பட்சத்துல அந்த காசு திருப்பி தரப்படுமன்னு நானும் என்னச்சத உடனே காசு இல்லையே உடனே மாறி கொண்டு போய் ஐயாயிரம் ரூபாய் அக்கௌண்ட்ல அந்த கட்சியை தம்பி தந்த அக்கவுண்ட் நம்பர் எல்லாத்தையும் குரூப்ல போட்டு இருந்தவர் கொண்டு போய் அந்த காசு ஐயாயிரம் ரூபாயும் போட்டுட்டு வந்தேன் அப்ப காசு நாங்கள இன்னத்துல பாக்குறோம்டா இந்த கட்சி இது எல்லாத்தையும் அவர் யூடியூப்லதான் பாக்க வேண்டிகிட ஊடகத்துல எல்லாத்தையும் சொல்றாரு அதை பார்த்து பார்த்து தான் தெரிய வேண்டிகிடா கடைசி நாளும் அந்த முதல் நாள் வந்து சைன் பண்ணிட்டே கேட்கிறேன் தம்பி நாங்க விரவணும் இல்லோ விரத்தேவில் இல்லையாக்கா நீங்க விரத்தேவில் என்ன அந்த தம்பி எல்லாத்தையும் சொல்லி போட்டு வேண்டிக்கொண்டு கொண்டு போயிட்டு கடைசியா என்னெண்டா அந்த பன்னெண்டு மணி ரிஜெக்ட் அண்டு டேட் முடியுது இருபதாம் தேதி குளோசிங் டேட்ன்றது எங்களுக்கு தெரியல அப்போ இது ஆறு மணிக்கு யூடியூப்ல அர்ஜுனான் யூடியூப்ல வருகுது பார்த்தா ரிஜெக்ட் அண்ட் சொல்லப்படுது வலியாமு ரிஜெக்டே எனக்கு பெரிய ஒரு தம்பி போன் எடுத்து கேட்கறேன் பன்னெண்டு ஏழு மணிக்கு தான் நான் அறியிறேன் அப்ப எடுத்து கேட்டா ஓமா அக்கா பயில ஒண்ணுமாங்க கூடுபடையில நாங்கள் ஜூஎஸ் கோட்டல்ல அவர் கௌசல்யா இரவு ஏழு முப்பதுக்கு தங்களுக்கு வந்து நிக்க சொல்லி தங்களுக்கு மெசேஜ் அனுப்பினவா காலமே வந்து நாங்கள் மூன்று பேர் வலிக்காம மேற்கு வடக்கு தென்மேற்கு மூண்டு இதுல பொறுப்பா நின்றது அவையே மூண்டு பேரும் தாங்கள் போய் ஜூஎஸ் போட்டதில்ல காலை மேலே வெயிட் பண்ணினது இப்ப பையனு முக்கால் வேறையும் இல்லையா கூப்பிட கூப்பிட வெறையிலையன்றதும் தாங்கள் போய் இந்த ஒண்ணும் செய்ய இல்லாம அந்த போல தாங்களெல்லாம் நிரப்பி ரெடியா பண்ணி வச்சிருந்ததா பையன முக்கால் அடிக்கிற டாக்டர் அடிக்க அதை சொல்ற ரொம்ப செய்யறீங்க பாங்க கொண்டு பையனு பையன முக்கால் போய் நீங்க என்ன செய்ய முடியுமாங்க என்ன அங்க கொண்டு போனா அங்க ஃபைல் உள்ளுக்கு போகவே இல்லை பன்னிரண்டு மணிக்கிட்டே ஆச்சு ஜூஎஸ் கோட்டல்ல இருந்து இப்ப கச்சேக்குல போகவே பன்னிரெண்டு மணி ஆயிடும் அப்ப பன்னிரெண்டு மணி கொண்டு எப்படி கொடுக்குறதுன்னு நான் அவரை பேசி போட்டு மூன்று பேருக்கு எல்லாருக்கும் வாய்ஸ் மெசேஜ் விட்டேன் இப்படித்தானே எங்களுக்கு பதில் சொல்லுங்க இதை நான் சும்மா விட போறது இல்லையண்டு நான் டென்ஷன் ஆயி கட்டி போட்டு அவர் பிரகாச என்றவர் வடமராட்சிக்கு இதாக இருக்கிறார் கருத்துற இதுல வேட்பாளராக இருக்கிறவர் அவரே அவர் தான் என்ன முக்கியமா இதுக்குள்ள ஒன்ன்தந்தவர் நீங்க நில்லுங்க நான் ஆப்ப பெற்றாக்குறேன் சொல்றேன் நான் நம்ம நிக்க இல்லை எனக்கு வேணாம் எனக்கு வேறு ஒரு இதில் தான் எனக்கு வெறும் வாய்ப்பு இது மக்களுக்கு மக்கள் என்ன இந்த முகத்துக்கு போறோம் ஓட்டு நான் இந்த ஊர் மக்களுக்கு செய்யணுன்றதுக்காக தான் இதுக்கு நிற்கணுன்றேன் இல்லை இல்லை நில்லுங்க ஆக்கள் இருக்கணும் நீங்கள் எதன்டா எங்க நிற்கணும் நாங்கள் பார்த்தா ஒரு தரம் இல்லை அவருக்கு ஒரு தரம் அதுக்கு பிறகு ஃபோன் அடிக்கணும் இல்லை நாங்கள் எடுக்க அப்போ நான் என்ன செய்யணுடா அடுத்த நாள் பேசி போட்டுன்னு வச்சுட்டேன் அடுத்த நாள் தேர்தல் ஆணையாளர்கிட்ட போனேன் வெள்ளிக்கிழமை போய் அவள் இது அங்கே போகத்தான் முழு உண்மையும் எனக்கு தெரிய வந்தது இப்ப ஃபைல் கொடுக்கவே இல்லை அங்கே உள்ளுக்கு போகாம இல்ல ரிஜெக்டும் இல்லை ஃபைல் உள்ளுக்கு போனா தானே ரிஜெக்ட்ன்னு சொல்லுவீங்க கேட்டேன் நம்ம கடிதம் இதன் கொடுத்தனீங்களோ சொல்ல இல்லை ஏன்னண்டா அர்ச்சுனாவை கூப்பிட்டு தேர்தல் ஆணையாளர் ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு முந்தையே காசு கட்ட போன இடத்தை அப்பள விலங்கப்படுத்தி இருக்கிற தேர்தல் ஆணையாளர் இப்போ நீங்க கூட தனி பேரில் காசு கட்ட முடியாது சுயேச்சை குழுவில் தான் இதனும் அப்போ தனித்தனி இது பாராளுமன்ற தேர்தல் மாதிரி இல்லை உள்ளூராட்சி தேர்தல் என்ற சட்ட திட்டங்கள் வேறு அப்ப அத நீங்க கட்ட முடியாது காசு அப்பர் ரெண்டு பேரையும் நிறுத்தி வச்சு கௌசல்யாவையும் ராமநாத அச்சுனாவையும் வச்சு விளங்கப்படுத்தி இருக்கிறேன் அப்ப ராமநாதன் அச்சனாட்டை நான் ஒரே ஒரு கேள்வி கேட்கிறேன் நீங்கள் இவ்வளவு விவரமான நீங்கள் பாராளுமன்றத்துல பெட் பட்ஜெட்டுக்கு எல்லாம் புத்தகம் படிச்சு விளங்கப்படுத்துறீங்க இந்த ஒவ்வொரு டிசிசி மீட்டிங்கா போய் ஒவ்வொரு அதிகாரியையும் கேள்வி கேட்கறீங்க உங்களுக்கு தெரியாத இந்த ஒரு சின்ன விஷயம் போம் நிரப்புறது அப்படி ஆக்கள் காசு கட்டிடுறது அப்படி உங்களுக்கு வடிவா செய்ய முடியும் நாலு நாளைக்கு முந்தைய உங்களுக்கு இந்த விவரம் எல்லாம் தெரிஞ்சிருக்கு அப்ப உங்களை கூப்பிட்டீங்களா நாங்க உங்களை நம்பி நின்ற வேட்பாளர்களை கூப்பிட்டீங்களா கூப்பிடல திட்டம் செக் பண்ணி வெளியாமத்த வெளியாமத்தை நான் அப்படித்தான் சொல்றேன் நான் இன்றைக்கு வந்தது இந்த மக்கள் வேற நம்பி இருக்கிற மக்கள் நான் எனக்கு ரெண்டு வாய்ப்பு கிடைச்சது நான் அதை விட்டுட்டு இங்க வந்து இவையோட நின்றது ரெண்டா இந்த ஊர்ல இருக்கிற மக்கள் சொன்ன காரணம் ராமநாதன் தான் மாவாண சபையிலையும் பெறுவார்க்கா நீங்க இவரோட நிலுங்க உங்களுக்கு நான் ஓட்டு போடுவேன் என்று அப்போ ஒவ்வொரு குடும்பத்திலேயும் மிடுவது ஓட்டு நான் மக்கள் சொல்றதை தேங்காய் வந்தேனா ஆனா இன்னைக்கு அந்த மக்களை நீங்கள் ஏமாத்துறீங்க நீங்க ஏமாத்த நாங்கள் நானே நானே வந்துட்டேன் வரவாயில்ல அந்த மக்களை ஏமாற விட கூடாதுக்காக தான் நான் இந்த வந்துருக்கேன் சரியோ நான் அவ்வளவுங்களோமாத்தி போட்டீங்க நீங்க அவ்வளவு உங்களுக்கு ஒரு ஃபோன் நிரப்புறது இல்லை உள்ளிட்ட கூப்பிட்டங்களை கதைச்சு படிவாத நிரப்பி

கூட்டத்துக்கு நாங்க போக முடியாம இருக்கு எங்களுக்கு தெரியப்படுத்துறேன் அதிகாரிகள் மத்தியில் அவ தங்களுக்கு ஏற்றாக்கல கூப்பிடுன்னு அப்ப நாங்கள் அதுக்குள்ள போறதுக்கு எனக்கு இது ஒரு வாய்ப்பு நான் உள்ளூராட்சி தேர்தலில் போனா எனக்கு வந்து ஒரு வாய்ப்பு தெரிய வரும் அப்படியான ஒரு சந்தர்ப்பத்தை எதிர்பார்த்து தான் நான் கட்ட நான் இதுக்கு போகணும்னு எனக்கு ஒரு இது இருந்தது கடைசியில் ஏதோ மாத்தி போட்டு இப்ப சிம்பிளா கையை விரிச்சிட்டு சொல்றீங்க புலவிட்டுட்டேன்னு என்ன மன்னிச்சு கொள்ளுங்க நீங்க ஊடகத்துல தான் அரசியல் செய்யறீங்க உங்களை நம்பி நாங்கள் எப்படி வர முடியும் நான் அதான் ஊடகத்திலேயே வந்து உங்களை கேள்வி காக்கிறேன் அதுக்கப்புறம் நான் சரி டாக்குமெண்ட்ஸை தாங்கன்னா அதுக்கப்புறம் சட்டம் கிடைக்கிறீங்க டாக்குமெண்ட்ஸ் உங்களோட நான் இல்லை நீங்கள் அண்டைக்கா விட்டன உள்ள விமர்சனம் தாங்கின கௌசல்யா என்ன அண்டைக்கு இந்த நோமினேஷன் ஃபைலெல்லாம் டேட் முடிஞ்ச பின்னேனம் சொல்லப்படுது அரசியல்லேருந்து நான் விளக்குகிறேன் அண்டு ஆ உங்களுக்கு பேங்காடுங்களா இப்போ நாங்கள் எப்படி உறுப்பினர் ரோமில் சைன் பண்ணியிருக்குறோம் கௌசல்யா அவள் செயலாளர் ஆயிட்டு அடிச்சு தலைவர் ஆயிட்டு சைன் பண்ணி அப்ப என்ன என்ன நாங்க உங்களுக்கு முடியும் எங்க செய்யல எங்க கட்டி எங்க வந்து நான் கடி சந்தாரது உங்கள கொட்ட ஆ அப்படி என்ன கடைசி ஆனே சாவச்சிருக்கு வந்த நான் உங்களை சந்திச்ச அப்பதான் என்ன போன் நம்பர் வந்தீங்க போன்ல கலைக்கறாங்க ஏன் என்னோட நேரகதிக்கு உங்களுக்கு அஞ்சு நிமிஷம் டைம் இல்ல உங்களை எங்கள நான் தேடி பிடிக்கிறது உங்களுக்கு கடிதம் வந்து எங்க தரறது நான் புதன்றது நான் நிக்க மாட்டேன் நான் இந்த உறுப்பினரா உங்களோட இதுல நிற்க மாட்டேன் நீங்க இந்த கோட் சூப்பரா எனக்கு வந்து உங்களோட என்ன தெரியும் நான் கேஸ் போட்டுட்டு தான் வந்திருக்கோம் உங்கள்கிட்ட கேஸ் போட்டு என்டா காசு ஐயாயிரண்டான்னு வேண்டிட்டு இப்படி எல்லாரும் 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 மாதங்கத்தோடுதான் இருக்கிறேன் வேற திட்டிக்கொண்டு எங்களோட வெள்ளாமத்துலண்டா அவ்வளவு பேர் மூமாட்டம் எல்லாம் கஷ்டப்பட்ட மக்கள் சாப்பிடுற மக்கள் நம்பாம நம்பினது நாங்க செய்தா இருக்கிற நாங்க நம்பி ஒரு மக்களுக்கும் தான் நான் எல்லா மக்களும் ஒரு இதாண்டி போட்டு என்ன சொல்றது ஓட்டு போடாதீங்க இவரை நம்பி ஓட்டு போடாதீங்க ரெண்டு தேர்தல் இவர் ஒரு தலைமத்துவம் எப்படி இருக்கணும் பாராளுமன்றத்துல நீ பத்து பேர் என்ன பத்து பேரை தலைத்துவத்துவ நடத்த முடியாத நீ வந்து எப்படி ஒரு கட்சியை நடத்துவாய்

உள்ளூராட்சி தேர்தல் இது வந்து அரசியல் இல்லை இது வந்து கிராமங்களுக்குள்ள நாங்கள் கட்டுற இந்த இந்த வரியல் பணத்தை உங்களுக்கு திருப்பி வர போகுது அதை நாங்கள் ஊருக்கு அடிப்பட்டு வேண்டி கொடுக்கிறது தான் இந்த உள்ளூராட்சி தேர்தல் ரைட் அப்ப அதில் நாங்கள் வந்து மற்ற கட்சியாவைக்கு போட நினைவேக்கி சொன்னா மக்களே தயவு செய்து நான் உங்களை கும்பிட்டு கேட்கிறேன் இப்போ சொல்ற இந்த கட்சியை நீங்கள ஆதரிக்க வேண்டாம் மும்புட ஊருக்கு நெல்லது செய்வேன்

பெர்த்மன் தாக்கல் செய்யப்பட்டது அந்த டவுட் எனக்கும் வந்தது ஏனண்டா இவருக்கு நாள் இருந்தது நாலு நாள் சரியாங்க பட்ஜெட் இதுல நின்றவ அதால இவருக்கு அங்க டைம் இல்லையானு நாலு நாளைக்கு முடியே வந்துட்டார் கொழும்புல இருந்து வந்தவ வந்தவங்க காசு கட்ட போன இடத்துல இல்லான்னு சொன்ன இவருக்கு நடனா மாகாண சபையை பிடிக்கணும் மற்றது இவற்ற வாக்கு வந்து தென்மராட்சி தென்மராட்சியில இவருக்கு நின்றா காணும் மற்ற வடமராட்சியை தக்க வச்சா காணும் வலியாமத்தை இவர் கண்டுகொள்ளையில திட்டமிட்டு நிராகரிக்கப்பட்டிருக்கு

நீ சரி அவையில குற்றஞ்சாடுறா அதை நிரூபிக்கிறியா அதை செய்யறியா இல்ல ஒண்ணுமே இல்லை ஒண்ணுமே அதை சரி செய்யற மாதிரி இல்லை நெடுஞ்சலும் இருக்கணும் பண்ணதுக்காக ஊடகத்துல தந்த மக்கள் அதை தண்டனும் பண்ணதுக்காக அதையே சொல்லிக்கொண்டிருக்க அவைக்கு ஒரு டைம் கொடுக்கணும் அதை சரியா செய்தவையா பார்த்து போடுறியா ஏன் போல விவரமான அர்ஜுனா இந்த பாராளுமன்ற தேர்தலில் ரிஜெக்ட் பண்ணதுக்கான லெட்டர் வந்துருப்பீங்க மத எங்களுக்கு காட்டினவரா காட்டில அவர் ரூல்ஸ் வாட்ஸ்அப் குரூப்பில் இணைக்கேது என்றது அது உண்மை பதினாறாம் தேதிய காசு கட்டினா அந்த அந்த தலைவர் பேரில் கட்டப்பட்டிருக்கு ராமநாதன் லட்சனான பேரில் காசு கட்டேலாதுன்னு ஒவ்வொருத்த பிரிவிலேயே இருக்கிற பொறுப்பான தம்பியாக பேர்கள்லாம் காசு கட்டப்பட்ருக்கு அதே ஏன் எங்களுக்கு தெரியப்படுத்தேயில் தான் கேட்க போகிறோம் அது வந்து அவைக்கு நேரம் சின்னம் மாறலாம் மூசை கட்சி என்றது கொடுக்க போறது இல்லை எல்லாருக்கும் என்னென்னா போட்டி இருந்தால் ரெண்டு பேர் கேட்டால் அது குழுக்கல் முறையில தான் போடும் நான் அவ்வளோ போய் விவரம் அறிஞ்சிருக்குறேன் அப்ப நீங்கள் எல்லாம் உடனுக்குடனை தெரியப்படுத்துற நீங்கள் பாராளுமன்றத்தில் நடக்கிறது எல்லாம் யூடியூப்ல தெரியப்படுத்துனீங்க ஏன் எங்களுக்கு இதெல்லாம் தெரியப்படுத்த போன் நிரப்பினதும் காசு பண்றது மட்டும்தான் எங்களுக்கு மெசேஜ்ல போடப்பட்டிருக்கோம் குரூப்ல குரூப்பை உருவாக்கி மோசடியானவர் இவரை இனிமேல் நம்பக்கூடாது மக்கள் என்றது தான் உண்மையான கருத்து நாங்க நாங்க மக்கள் எங்களுக்கு இருக்கிற பிரச்சனை நாங்களே பண்ணனும் ஏனண்டா மற்றவையை நம்பி நம்பிதான் நாங்கள் இந்த நிலைக்கு வந்திருக்கிறோம் அது ஒரு பெரிய தலைவர் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும் அவரே சொல்லியிருக்கிறார் மற்றவெல்லாம் பழிய சுமத்து தாண்டி அவை செய்வினம் கொண்டு போட்டு இருக்காது எங்கள் மக்கள் நாங்கள் நாங்கள் எங்கள்ட பிரச்சனைக்கு நாங்கள் கொடுத்து நாங்கள் தண்டோணம் ரைட்டா அதுதான் என்னுடைய இது மக்கள் நீங்கள் யோசித்து அது இந்த கட்சி என்று பார்க்காம இது உள்ளூராட்சி தேர்தலில் யார் சரியா செய்வினமோ என்று உங்களோட ஊருக்கு இருக்கிறவ யார் சரியாக செய்யணுமோ அவைக்கு பார்க்க போடுமோண்டு கேட்டுக்கொண்டு நிறைவு செய்கிறார்